நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு முழு முதல் காரணம் மதுக்கடைகள், சாராய கடைகள் தான். நீங்க சட்டம் ஒழுங்கு சீர்திருத்த வேற எதுவுமே செய்ய வேணாம். சாராய கடை இழுத்து மூடுங்க, சட்டம் ஒழுங்கு தானா சீராயிரும். இது ஒரு எடுத்துக்காட்டு. கொரோனா காலகட்டங்கள்ல எங்கேயுமே மதுக்கடைகள் கிடையாது. நீங்க அந்த காலகட்டங்கள்ல போய் காவல் நிலையத்துல போய் எத்தனை வழக்கு இருக்குன்னு எடுத்து பாருங்க, ஒரு வழக்கு கூட இருக்காது. அடிக்கடியோ மண்ணு கட்டும், கொலை பண்ணியான், குத்துனியான், கற்பழிச்சான், இப்படி எந்த ஒரு குற்றவியல் வழக்குமே அங்க பதிவாயிருக்காது. காரணம் ஒரே காரணம் இந்த மதுக்கடை தான். மதுக்கடை இழுத்து முடியுங்க. கொலை பண்றவனும் சாராயத்தை குடிச்சு தான் கொலை பண்றான், கொள்ளையடிக்கிறவனும் சாராயத்தை குடிச்சு தான் கொள்ளையடிக்கிறான், பாலியல் வன்கொடுமை செய்யறவனும் சாராயத்தை குடிச்சு தான் பாலியல் வன்கொடுமை செய்யறான். இது இந்த அரசுக்கு தெரியாதா? கேட்டா அதுலதான் வருமானம் வருது, அதை வச்சுதான் நாங்க இந்த நிர்வாகமே செய்யறோம். தமிழ்நாட்டுடைய நீதிமொழியை கைது செய்யறோம்னு சொல்லி வெட்கம் இல்லாம இந்த தமிழக அரசு சொல்லுது. வெட்கம் இல்லையா? முதல்ல மதுக்கடை மூடிங்க, கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு சீராயிரும். இவங்க இழுத்து மூட மாட்டாங்க, மூட மாட்டாங்க. கண்டிப்பா Naam Tamilar Katchi வந்தா இந்த தமிழ் அதிகாரத்தில் அரியணை ஏறும்போது இந்த மதுக்கடை சுக்குநூறாக அடித்து நொறுக்கப்படும், சுக்குநூறாக அடித்து நொறுக்கப்படும். என் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எங்களது தாய்மார்கள், பெண்கள், கண்ணீரும் கவலையாக இருக்கக்கூடிய இந்த பெண்கள் ஒரு சிறப்பான வளமான வாழ்வு கண்டிப்பாக வாழ்வார்கள். அதை நாங்கள் இந்த இடத்துல உறுதி தரோம். இரண்டாவதாக, மக்கள் பெருவாரியாக நசுக்கப்பட்டு கொண்டிருப்பது இந்த வரி கொள்கைகள். ஒரு அரசு அதிகாரி மாசம் 75,000 ரூபாய் 80,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். சில பேர் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அந்த 1 லட்சம் ரூபாய் சம்பளத்துல இந்த அரசு என்ன செய்யுது? மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் கிட்டத்தட்ட 25% 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, 25,000 ரூபாய் வரி இருக்குது. இந்த 25,000 ரூபாய் வரி இருக்குது இல்ல, அப்ப அவன் அமௌண்ட் விட்டு வேண்டியதானே. அதுக்கப்புறம் அவன் போய் வாங்குற அரிசி, பருப்பு, ட்ரெஸ், அவன் வாங்குற வாகனம், அந்த வாகனத்துக்கு அவன் கொடுக்குற ஆயிலு, அந்த வாகனத்துக்கு அவன் கொடுக்குற அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்துக்குமே வரி கட்டுறான். ஒரு சம்பளத்துல மட்டும் வரி, சம்பளத்துல மட்டும் வரி, இல்லைன்னா இதை மட்டும் வரி, அந்த சம்பளத்துல வரி இல்லை, ஒரு சம்பளத்தை கொடு. ஸ்டார்ட் வந்து பூரா போக முடியாது. ஆனா 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னு, ஆனா 25,000 ரூபாய் வரி எடுத்துக்கிறாங்க. ஏன்னா உங்க வரி கொள்கை? இது வரி நாடா இல்ல இந்திய நாடா?
ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இந்த ரோட்ல ஓட்டி இந்த வாகனத்தை ஓட்டிட்டு போற ஒவ்வொருத்தரும் நல்லா நல்ல மனசு வச்சுங்க. ஆட்டோ டிரைவர்ல இருந்து இந்த கார் இருந்து எல்லாருமே நல்லா கவனம் கேட்டீங்க. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு லிட்டர் டீசலுக்கு மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு நீங்க செலுத்தக்கூடிய வரி 50 ரூபாய். 50 ரூபாய் வரி செலுத்துறீங்க ஒரு லிட்டர் டீசலுக்கு. இந்த ஆட்டோ இங்க நிக்கிறவரு ஒரு நாளைக்கு 5 லிட்டர் டீசல் போடாரு வச்சுக்கோங்க. 5 லிட்டர் டீசல் போடாருன்னா அவரு 250 ரூபா இந்த மத்திய அரசு மாநில அரசு வரி செலுத்துறாரு. அப்ப 250 ரூபாய் மணிக்கு மாசம் 7500 ரூபா, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 90,000 ரூபாய். ஒரு ஆட்டோ ஓட்டுநர் மட்டும் வருஷத்துக்கு 90,000 ரூபாய் வரி கட்டான். இதெல்லாம் சிந்திச்சிருக்குமா? இப்ப ஒவ்வொரு மணி வந்து ஒவ்வொரு இருசக்கர வாகனமோ ஒவ்வொரு கனரக வாகனமோ ஒவ்வொரு பேரும் இப்படிதான் வரி செலுத்திக்கிட்டு இருக்கான். அந்த வரியெல்லாம் என்ன பண்ற? நீங்க கூட உட்காந்து இந்த மாதுளம் பழமும் கொய்யா பழமும் எங்க அப்பா பழமும் என் காட்டுல உட்காந்து சுத்திட்டு இருக்காங்க. அந்த பழத்தை அவன் எங்கேயோ ஏற்கனவே வரி போட்டு வாங்கிட்டு வர்றான், வரி கட்டி தான் வாங்கிட்டு வர்றான். திருப்பி அவன் வித்து ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா ஒரு சம்பாதிப்பான். உட்காந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு வச்சுங்க. அந்த ஏற்கனவே கொள்முதல் பண்ண பணம் எல்லாம் வரி கட்டி வாங்கிட்டு வர்றான். திருப்பி உட்காந்து இன்னைக்கு கூட உட்காந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அந்த 1000 ரூபாய் கொண்டு போய் கடைக்கு போனா அவன் வீட்டுக்கு தேவையான அனைத்து அடிப்படை பொருட்களுக்கும் அவன் வரி கட்டுறான். என்ன அது? இது கொள்ளை இல்லையா? இதெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? இதெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? மக்கள்கிட்ட அரசியல் விழிப்புணர்வு இல்லாத ஒரே காரணம் தான். ஒவ்வொரு மனிதனின் ஒரு வார்த்தையும் அரசியல் பற்றி சொல்கிறான் புரட்சியாளர். ஆனா யாருமே இங்க அரசியல் மட்டும் பேச மாட்டீங்க. வீட்டுல உட்கார்ந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் 12 நாடகம் பார்ப்பீங்க, நல்ல படத்துக்கு போவீங்க, ஹோட்டல் போய் சாப்பிடுவீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க. அங்க அப்படி பண்ணிட்டாங்க, இங்க எப்படி பண்ணிட்டாங்க. ஆனா யாராவது அரசியல் கத்துறீங்களா? அரசியல் பத்தின சிந்தனை இருக்கா? தெளிவு இருக்கா? ஆனா ஒரே ஒரு நேரத்துல மட்டும் உங்களுக்கு அரசியல் பத்தின சிந்தனை வரும். எப்ப வரும் தெரியுமா? தேர்தல் நேரத்துல மட்டும் உங்களுக்கு அரசியல் பத்தின சிந்தனை வரும். எந்த கட்சிக்காரன், திமுக காரன் எவ்வளவு காசு கொடுப்பான், அதிமுக காரன் எவ்வளவு காசு கொடுப்பான், இந்த கட்சி எவ்வளவு கொடுப்பான், அந்த கட்சி எவ்வளவு கொடுப்பான், அவன் கொடுக்குற காசு கூட யாரோட காசு? ரத்தத்தை வியர்வையாக செஞ்சு ஒவ்வொரு நாளும் உழைத்து போட்டு நம் பணம் தான் அதை வச்சுக்கிட்டு இருக்கான். நீ தெருவில் இருக்க ஒவ்வொரு கடைக்காரங்க வம்பாடு சம்பாதிக்கிற காசை அதை வாங்குற ஒவ்வொரு பேருக்கு வரி கட்டுறான். அந்த வரி பணத்தை இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசு அதிகாரிகளும் கொள்ளையடித்து கோர்ட்டு செல்கிறார்கள். இவர்களை கண்டித்து தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். என் உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.